இது உங்கள் Pugazh Murasu. இப்போ ரீசெண்டாக வந்து நான் வந்து சென்னைக்கு போயிருந்தோம் நம்மளோட நியூஸ் குழுவோட. அப்போ வந்து நம்ம வந்து பார்க்கும்போது மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய இரண்டு பெரும் தலைவர்கள், என்ன சொல்ல போகணுன்னா நான்கு பெரும் தலைவர்கள், அண்ணாவோடது, கலைஞர் கருணாநிதியோடது, எம்ஜிஆரோடது, ஜெயலலிதா அம்மாவோடது. ஆனால் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த பார்ட்டி நம்ம தமிழ்நாட்டில் ரூலிங் பார்ட்டியாக இருக்கோ அந்த பார்ட்டிஸோட தலைவர்கள், குறிப்பாக வந்து அண்ணா வந்து ரெண்டு மாபெரும் கட்சிகளுக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே கட்சிகளுக்கும் உரித்தானவர். கலைஞர் கருணாநிதி அவர்களோட சமாதி வந்து ரொம்ப ஒரு ஒளிரும் விதமாக இருந்தது. அதே டைமில் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட சமாதி அந்த அந்த பிரைட்னஸ் இல்லை. ஸோ நம்ம வந்து இதுலேயே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியுது தமிழ்நாட்டோட ரூலிங் பார்ட்டி யார் அப்படிங்கிறது தெரியுது. இதில் வந்து இது வந்து நம்மளோட கருத்து மட்டும் இல்லை, அங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களோட கருத்தும் கூட. ஸோ இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எல்லோரும் பாடுபட்டவர்கள். ஸோ இரண்டு சமாதிக்கும் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் ஒளிரணும், அது மின் ஒளியில் பிரகாசிக்கணும், அது வந்து அந்த அளவுக்கு பராமரிக்கப்படணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மற்றும் இது சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இதை கவனித்து போதுமான வெளிச்சம் அல்லட்டு குறிப்பிடத்தக்க இரண்டுக்கும் ஒரே விதமான பிரைட்னஸை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஒன்று கவனிச்சது என்னென்னா, அங்கே வந்து தீபங்கள் ரெண்டு இடத்துலையுமே எரியுது. அந்த தீபங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த அண்ணாவோடதும் கருணாநிதி அவங்களோடதும் அணையாத கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. பட் அங்கே வந்து எம்ஜிஆரோடது ஜெயலலிதா அவங்களோடது வந்து அந்த கூண்டு வந்து இல்லை. ஸோ கூண்டு வந்து இல்லாததுனால அந்த தீபங்கள் மேபி காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா அணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் வந்து அந்த அதிகாரிகள் கவனித்து இதை சரி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். பொதுவாக இது வந்து நம்ம சமாதிகளில் நம்ம இந்த மாதிரி பார்க்குறோம், இந்த மாதிரி நோட் பண்ணுறோம், இந்த மாதிரி வேற்றுமைகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்தால் கூட பொதுவாக இது இயல்பாகவே நடக்கக்கூடியது தான். ஏன்னா பொதுவாக தமிழ்நாட்டை வந்து ஆண்டது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே என்ற மாபெரும் கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பீடத்தில் இருக்கிறது. இதில் வந்து ஏடிஎம்கே காலத்தில் டிஎம்கே கொண்டு வந்த பல நல்ல திட்டங்களை இல்லை பல திட்டங்களை அவங்க கைவிட்டு இவங்க பல புது திட்டங்களை கொண்டு வராங்க. இதே மாதிரி டிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது ஏடிஎம்கே கொண்டு வந்த திட்டங்களை கைவிட்டு அவங்க பல புது திட்டங்களை கொண்டு வராங்க.
ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக வந்து திட்டங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது, தமிழக மக்கள் நலனுக்கானது. அந்த திட்டங்களை இரண்டு பெரும் கட்சிகளும் நல்ல திட்டங்களை எந்த காரணத்தை கொண்டும் கைவிடாமல் மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டமாக இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணணும். அப்படி பண்ணாதான் அந்த திட்டத்தின் பலன்களை மக்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். ஸோ இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து பண்ணணும். அதுபோக ஒரு திட்டம் வந்து ஒரு தலைவர் கொண்டு வந்ததுனாலேயே அந்த திட்டத்தை வெறுக்கணும், அந்த திட்டத்தின் மூலமாக அந்த தலைவருக்கு அந்த கட்சிக்கு பெயர் கிடைச்சிடும் அப்படின்னு நினச்சி அந்த திட்டத்தை கைவிடுறதுங்கிறது வந்து அது வந்து மக்களை பாதிக்க தான் செய்யும். மக்களுக்கு வந்து எந்த ஆட்சி பீடத்தில் இருந்தாலும், எந்த கட்சி ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்று ஒரு சில இருக்கின்றன. ஸோ அந்த எதிர்பார்ப்புகளை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும். அதனால் இதில் எந்த ஒரு கட்சி வேறுபாடும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கட்சி வேறுபாடு பார்த்து நீங்கள் ஒவ்வொரு திட்டங்களை செயல்படுத்தும் போது அதனால் பாதிக்கப்படுறது மக்கள்தான். அந்த மக்களுக்கான ஒரு குரலாக நம்மளோட புகழ் முரசு இதை இந்த வேண்டுகோளை வைக்கிறது. இதை வந்து இந்த இடத்துல இது நம்ம ஒப்பிட்டு காமிக்கணும் அப்படின்னா இது வந்து பல தரப்பட்ட மக்கள் அங்கே வந்து பார்த்து செல்கின்ற ஆயிரக்கணக்கான மக்களோட ஒரு காமன் தாட்டாக இது இருக்குது. இங்கே இவ்வளோ பிரைட்னஸாக இருக்குது, அங்கே வந்து இருட்டாக இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள் இதை வந்து சரி பண்ணணும். அப்படின்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். மக்கள்கள் வந்து யாரையும் வந்து பிரித்து பார்க்குறது இல்லை. ஏன்னா எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாடு முன்னேற்ற